ஸ்டார் tamilnadu ஜோதிட அறக்கட்டளையினுடைய தலைவர் திரு ராஜாசங்கர் ஐயா அவர்கள் இப்பொழுது உரையாற்ற இருக்கிறார். ஜோதிடத்தில் டக்குன்னு ஒரு டிப்ஸ் கொடுத்துடலான்னா அது நம்ம ராஜாசங்கர் ஐயா தான். மிகவும் குறைந்த கட்டணத்திலும் வகுப்பெடுப்பார், மிகவும் அதிக கட்டணத்திலும் வகுப்பெடுப்பார். எப்படின்னா சார், ஜோதிடம் எல்லார்ட்டையுமே சென்றடையணும் அப்படின்றது அவருடைய நோக்கம். வருடம் ஒரு முறை குரு பயிற்சி யாகம் பிரம்மாண்டமாக நடத்துவார். முதலிலே நடத்தும் போது 300 நபர்கள், இந்த வருடம் நடத்தும் போது 650 நபர்கள். அப்போது அவருடைய மாணவர்களுடைய ஸ்ட்ரென்த்து, அவர் மீட்டிங் நடத்துகிறாருங்க. என்னன்னா அவர் மாணவர்களே அந்த மீட்டிங் வந்துடுறாங்க. இவர் சொல்லக்கூடிய விஷயம் எப்படி இருக்கும்னா, ஜோதிட கருத்தாக இருக்காது, வகுப்பாக இருக்கும். மேடையில் பேசுகிறாருன்னா அது வகுப்பாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறைய தெரிஞ்சுக்கோங்க, முடிஞ்சால் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். பேச வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர் ஒற்றுமை. ஸ்ரீ செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இன்று சிறப்பு ஜோதிட கருத்தரங்கம் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளை அப்படின்னு ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற ஐயாவுக்கெல்லாம் தெரியும், அந்த மதுரையில் நடந்த அந்த பாண்டீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் வச்சிருந்தார். வந்திருந்த அனைவருக்கும் ஆள் உயர மாலை. நான் சொன்னேன், இந்த மாலை வாங்குற காசுல தான் நான் ஒரு வருஷத்துக்கு கருத்தரங்கம் நடத்துவேன் அப்படின்னு. அப்படி மிக பிரம்மாண்டமாக எதை செய்தாலும் அதில் வந்து எல்லோரும் அவர் ஊர் வளமுறை அங்கெல்லாம் வந்து மாலை மரியாதைகள் செய்து கௌரவிக்கிறது வந்து அந்த ஊருடைய மரியாதை. அப்படிப்பட்ட இந்த செந்தூரான் ஜோதிட அறக்கட்டளையின் தலைவர் மதிப்புக்குரிய டாக்டர் பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய வாஸ்து சாம்ராட் அப்படின்னு சொன்னாங்க ஐயா. அதற்கு மேலே அவருக்கு ஒரு பேர் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா அவர் கட்டிய வீடுகள், அவர் வாஸ்து அமைத்து கொடுத்த இடங்கள், அதாவது என்னுடைய வீட்டுக்கு அவர் தான் வந்து ஐயா மேப் போட்டு கொடுத்தார். அதை மேப் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஹைதராபாத்லேருந்து ஒருத்தர் அது நவீன கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாஸ்து பார்க்க வந்திருந்தார். யார் வாஸ்து இது போட்டு கொடுத்தாங்க, மேப் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இங்கே பக்கத்தில் ஐயா ஒருத்தர் இருக்கிறாருங்க, பரணி பாரதின்னு, அவர் தான் போட்டு கொடுத்தார் அப்படின்னு. வேற எதுவுமே பேசவே இல்லை, எதுவுமே குறையே சொல்லலை. சூப்பராக இருக்கு, நீங்கள் இந்த இடத்துல ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னார். உண்மையாலுமே சொல்கிறேன், மனப்பூர்வமாக சொல்கிறேன், எப்பயுமே நான் வந்து ஒருத்தருக்கு கடமைப்பட்டவனாக இருப்பேன். எப்படின்னா அந்த மேப் போட்டு கொடுத்ததுக்கு எந்த ஒரு தொகையும் என்கிட்ட ஐயா வந்து வாங்கலை. வேண்டாம் ராஜா சங்கர், நீங்கள் நல்லா இருங்க, நல்லா இருக்கும் போது நான் இங்கே என்ன வேணாலும் செய்யுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அப்பேற்பட்ட அதை வந்து தங்கப்பாண்டியன் ஐயா வந்து பார்த்தார். அதே வீட்டை வந்து வாஸ்து பார்த்துட்டு எதுவுமே பேசவே இல்லை. ஐயா ஒரு வீடு எடுத்தார், அதற்கு ஐயா தான் போய் வாஸ்து பார்த்து செஞ்சு கொடுத்துட்டு கூடையே இருந்து எல்லா வேலைகளையும் செஞ்சு கொடுத்தார். அப்பேற்பட்ட மாமனிதர் வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதே போல kumaran ஐயா எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு நல்ல மனிதர், நிறைய பெயர்களை மாற்றி வாழ்க்கையில் வெற்றி பெற வைத்தவர் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி, மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய இதே மண்டபத்தில் ஒரு மீட்டிங் நடக்கும், பிரபஞ்ச குழுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பிரபஞ்சம்னு பேர் வச்சு கொடுத்தது யாருன்னு உங்களுக்கு தெரியணும்னா அம்மா தான், மணிமேகலை அம்மா. அந்த பிரபஞ்சம்னு பேர் ஆரம்பித்து அவங்க தான் வந்து அந்த டீமை உருவாக்கினாங்க. அப்பேற்பட்ட நல்ல ஒரு உதவி மனப்பான்மையோடு செய்யக்கூடிய அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வந்திருக்கக்கூடிய ஐயா மதிப்புக்குரிய ஐயா விஜயகுமார் ஐயா வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நன்றி கூறி, மேலும் இங்கே வந்திருக்கக்கூடிய நாராயணமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் நமது பிரபல ஜோதிடர் ரத்னகுமார் ஐயா, அவர் வந்து சிறப்பான ஜோதிடர், பல பரிகாரங்களை சொல்லி நிறைய பேருக்கு வெற்றியாக அந்த பரிகாரம் உதவுமாறு செய்த ரத்னகுமார ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் இன்னைக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கிறேன். சூரியன். எல்லாருமே விதி மதி கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதி அப்படின்னா என்ன அப்படின்னா சூரியன் தான். கதியை வைத்து பலன் சொல்ல முடியுமா? உங்களுக்கு சூரியன் எந்த பாவகத்தில் இருக்கிறது அப்படின்னு பார்த்துக்காங்க. சூரியன் எந்த பாவகத்தில் இருக்கிறதோ அந்த பாவகம் சம்பந்தமாக உங்களுடைய தேடுதல் இருக்கும். எப்படி அப்படின்னா, ஒருத்தருக்கு லக்கணத்தில் சூரியன் இருந்தால் நீங்கள் அனைத்து விஷயங்களையும் தேடி போய் தான் ஆகணும். எல்லாம் சொல்லுவாங்க, ராஜகிரகம் சூரியன் உங்களுக்கு தலைமை பொறுப்பு எல்லாம் தேடி வரும், எல்லாம் நடக்கும் அப்படிம்பாங்க. இருந்தாலும் அதுவும் தேடி போய் தான் ஆகணும். ஒரு கிரகம் நல்லா கவனிச்சுக்காங்க, இது ஒரு கிரகத்துக்கு கேட்டால் மற்ற கிரகத்துக்கு நீங்களே எடுத்துக்க முடியும். சூரியன் ஆட்சி பெறக்கூடிய வீடு சிம்ம வீடு, நீச்சம் பெறக்கூடிய வீடு துலாம் வீடு. அப்ப சிம்ம வீட்டுக்கும் துலாம் வீட்டுக்கும் எத்தனை வீடு? 3 வீடு. அப்ப சூரியன் எந்த பாவகத்தில் இருக்கிறதோ, ஒருத்தருக்கு லக்கணத்திலேயே சூரியன் இருந்தால் அவர்களுக்கு மூன்றாம் பாவகம் சார்ந்த கேள்விகள் மேலோங்கிட்டே இருக்கும். புரியுதுங்களாங்க ஐயா? ஐயா, சூரியன் ஆட்சி பெறக்கூடிய வீடு சிம்ம வீடு 1, நீச்சம் பெறக்கூடிய வீடு துலாம் வீடு, அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய கன்னி வீடு ரெண்டாவது வீடு, மூணாவது வீடு துலாம் வீடு. அப்ப சூரியன் நின்ற பாவகத்தில் இருந்து மூணாம் பாவகம் சார்ந்த கேள்விகள் ஜாதகருக்கு மேலோங்கும். அப்ப ஒருத்தருக்கு ஜாதகத்திலேயே, அதாவது லக்கணத்திலேயே சூரியன் இருந்தால் அவருக்கு மூன்றாம் பாவக தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கும். அதன் சம்பந்தப்பட்ட கேள்வி மேலோங்கிக்கிட்டே இருக்கும். அதே போல ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கு. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்களுக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அவரு ராசிக்கு யோகாதிபதி, நல்லதை செய்யக்கூடியவர், பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அதற்கு மூணாம் பாவகம் சார்ந்த கேள்விகள் இல்லாத இருக்கவே இருக்காது. ரெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனையும், வண்டி வாகனம், தாயன்பு தாயார் கூடையே இருந்தாலும் சரி, அங்க தாயாருடைய ஒற்றுமை இருக்காது. போய் பார்க்க முடியாது, பக்கத்திலேயே இருந்தாலும் கூட போய் பார்க்க முடியாத சூழ்நிலை உருவாகும்.
அதே போல் ஒருத்தருக்கு மூணாம் பாவகத்தில் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த பிரச்சனையும் குழந்தை சார்ந்த பிரச்சனையும் இருக்கும். இதே ஒருத்தருக்கு நாலாம் பாவகத்தில் சூரியன் இருக்கு அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்க பேசுகிறாங்களான்னு கேட்டு பாருங்க, பேச மாட்டாங்க. அவங்களுக்கு வம்பு வழக்கு சண்டை கடன் பிரச்சனை இதெல்லாம் கண்டிப்பாக வரும். ஒருத்தருக்கு அஞ்சாம் பாவகத்தில் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கூட்டு ஆகாது, கூட்டு ஆகாது. கூட்டு தொழில் செய்தால் அவர்கள் ஜெயிக்க முடியாது. அப்ப கலத்தரம் ஒன்று தான் ஏழாம் பாவகம்னு இல்லை, கூட்டும் ஏழாம் பாவகம் தான். நண்பர்கள் எந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, யாரும் கோச்சிக்க வேண்டாம், எவ்வளவு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, சரிங்களா? அந்த நண்பர்கள் அப்படின்னு உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா ஒரு அளவோட பழகுங்க, அளவோட பழகுங்க. எத்தனையோ பேர் இந்த படத்தில் சொல்கிற மாரி நண்பேண்டா அப்படின்ட்டு தோள் மேலே கை போட்டுக்கிட்டு எப்படி பழகினாலும், நண்பராய் இருந்தாலும் உறவினர்களாய் இருந்தாலும் மாமனாய் இருந்தாலும் மச்சானாய் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் உங்களுக்குள் ஒரு பிரிவினை வரும். நண்பர்கள் அப்படின்ட்டு ரொம்ப க்ளோஸாக யாரும் போக வேண்டாம். ஒரு நாளைக்கு வராங்களா, வீட்டுக்கு வராங்களா, சாப்பிட வைக்கிறீங்களா, மரியாதை செய்கிறீங்களா, என்ன செய்கிறீங்களோ அதை அனுப்பிச்சுட்ருங்க. அதிகமாக நீங்கள் நண்பர்கள் நான் அதை செய்கிறேன், அதே போல் இந்த பண வசதிகள் செய்து பல நண்பர்கள் பல மோசடி நடந்ததை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி இருந்தால் நீங்கள் தவிர்த்துக்காங்க. அப்போ அஞ்சாம் பாவகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமணம் தாமதமாகும். திருமணம் உரிய வயதில் ஆகியிருந்தால் அவர்களுக்கு மன வாழ்க்கையில் பிரச்சனையை தரும். இந்த மன வாழ்க்கை, அதாவது கணவன் மனைவின்னு இருந்தாவே சண்டை சச்சரவு அப்படிங்கிறது உண்டு, அது இயற்கையாகவே உண்டு. ஏன்னா ஒரு பாவகத்துக்கு ஏழாம் பாவகம் பாருங்க, ஆகாத பாவகம் தான் நமக்கு வரும். இப்போ குருவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே புதன் ஆகுமா? ஆகாது. அப்போ அப்படி தான் வரும், அப்படி தான் வச்சிருப்பாங்க. இப்போ செவ்வாய்க்கு சுக்கிரன் ஆகாது, ஏன்னா அது போல தான் அமையும். அது போல தான் எல்லாமே, எந்த வீடு ஆகாதோ அது போல அமையும். அப்படி தான் வாழ்க்கை அமையும். அதுக்கு தான் அன்னைக்கு பாடலில் என்ன சொன்னாங்க, இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்றுன்னு சொன்னாங்க. ஆனால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், கணவனுக்கு பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னா, பெண்களோட கூட பிறந்தவங்களை உசத்தி பேசக்கூடாது. உயர்த்தி பேசுனா அங்கே கண்டிப்பாக கோபம் வருமா வராதா? கூட பிறந்தவங்களை என் அண்ணன் இப்படி, என் தம்பி இப்படி, எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரர் பாரு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிற, இதெல்லாம் சொல்லும் போது ஒருத்தருக்கு கோபம் அதிகமாக கண்டிப்பாக வரும். அப்போ அதேமாரி பெண்கள்கிட்ட நாம் என்ன சொல்லக்கூடாது அப்படின்னா, மனைவிகிட்ட சொல்லக்கூடாத விஷயம், என் அக்கா பார்த்தீங்கன்னா இது போல் செஞ்சிருக்கிறாங்க, இவ்வளோ டேஸ்டாக சமைப்பாங்க, என் தங்கச்சி இப்படி வச்சுக்குவாங்க அப்படின்ட்டு அவங்கள்ட்ட சொல்லும் போது இங்கே என்ன ஆகும் அப்படின்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாகும். பெண்கள் அதிகம் வீட்டில் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, நீங்கள் வாங்கி கொடுக்குற நகையோ பொருளையோ அவங்க எதிர்பார்க்கறது இல்லை. அவங்க சமைக்கக்கூடிய எந்த சாப்பாடாக இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சாப்பிடுங்க. நல்ல வேளை 3 வேளையும் சாப்பாடு நல்லபடியாக கிடைக்கும். அப்படி நீங்கள் ஏதாவது குறை சொல்லணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா எப்படி சொல்லணும் அப்படின்னா, அன்னைக்கு இதுக்கு முன்னாடி போன வாரம் வச்சுருந்த இல்லையம்மா இதே குழம்பு, அது வந்து சிறப்பாக இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி பழகணும். இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வராது. அப்போ மனைவியிட்ட விட்டு கொடுத்து போகணும். மனைவியிட்ட தோற்றவர்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறாங்க. மனைவியிட்ட தோற்று போகணும், அப்போ கணவர்கள் ஜெயிப்பாங்க. இங்கே மனைவியிட்ட மட்டும் போட்டி பண்ணிட்டு நீங்கள் வெளியில் போனாலும் போகும்போது சந்தோஷமாக அவங்க அனுப்பிச்சி விட்டா மட்டும்தான் நீங்கள் போகிற இடத்துல நல்ல வெற்றியோடு வர முடியும். அவங்கள்கிட்ட பகைச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. அதனால் திருமண வாழ்க்கை என்பது விட்டு கொடுத்து போவது இது சரியாக இருக்கும். அதாவது 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதே போல 6ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கு சின்ன சின்ன விபத்துக்கள் வரும். இந்த விபத்துக்கள் அப்படின்னு சொல்லும் போது தான் நாங்கள் அதிகமாக என்னுடைய வகுப்பில் நான் வலியுறுத்தினது, திருச்செந்தூரில் ஒரு கல்வெட்டில் ரதபந்தம் அப்படின்னு இருக்கும். பாபன் சாமி 2000 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வைத்தது. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ரதபந்தம்னு இருக்கும். அந்த ரதபந்த கார்டு உங்கள் ஜோப்பில் இருந்தால் அந்த ஜோப்பில் இருந்தால் நீங்கள் ஒரு பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னா அந்த 60 பேரும் சேஃப்டி. விபத்துக்கள் என்பது வரவே வராது. குழந்தை இல்லையா ஒரு பந்தம் வச்சுக்கலாம். அவருடைய பாபன் சாமி அருளியது அங்கே இருக்கு. அதே போல் இந்த வாகன விபத்தை தடுக்கக்கூடியதுக்கு ரதபந்த காரடை நீங்கள் வச்சுக்காங்க. என்ன அப்படின்னா நான் என்ன செஞ்சிருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய விசிட்டிங் கார்டில் பின் சைடில் ரதமதம் தான் போட்டு வச்சிருக்கிறேன். அந்த கார்டை எல்லாரும் லேமினேஷன் பண்ணி வச்சுக்காங்க. இது நல்லது. நீங்களும் ஒவ்வொரு பந்தங்களை போட்டு உங்களுடைய விசிட்டிங் கார்டை அடித்து பாருங்க. நான் என்னைக்கு ரதபந்த கார்டை பின் சைடில் போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தனோ அதுக்கு அப்புறம்தான் என்னுடைய பேர் 4 பேர்த்துக்கு தெரியுது அப்படிங்கக்கூடிய யோகத்தை கொடுத்தது. ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படின்னா கூட அந்த ரதபந்தத்தில் உள்ள 3 வரி இருக்கும். அந்த 3 வரியை ஒரு 12 டைம் படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் மனசுக்குள்ளேயே அந்த யோசனைகள் நல்ல சிந்தனைகள் வந்து அதற்கு தீர்வும் கிடைக்கும். 7ஆம் இடத்துல ஒருத்தருக்கு சூரியன் இருந்தால் பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது. பாக்கியம் எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா நான் படிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கா, இதுதான் முதல் கேள்வி எல்லாருக்கும். படிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப அவர்களுக்கு இந்த 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் 9ஆம் இடத்தில் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பாதிக்கும். யாருக்கு 7ஆம் இடத்தில் சூரியன் இருக்கிறதோ அவர்கள் முதல் முறையாக எங்கு சென்றாலும் அவங்களுக்கு வெற்றியை தராது. பாருங்க, அந்த பாக்கியம் அப்படிங்கிறது. அடுத்தது என்ன கேட்க போறாங்க, படிப்பு முடிஞ்ச உடனே காலேஜ் வாழ்க்கை. இந்த காலேஜ் வாழ்க்கையில அவங்க நினைச்ச டிகிரி படிக்க முடியாது. 7ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் நினைச்ச டிகிரி படிக்க முடியாது. அப்படியே படித்தாலும் கூட அவங்களுக்கு கல்லூரி மாற்றத்தை தரும். ஒரு அரியர் வைக்கிற மாதிரி கூட சூழ்நிலைகள் கண்டிப்பாக வந்துடும். 7ஆம் இடத்தில் சூரியன். அடுத்தது திருமணம். திருமணம் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா முதல் பார்க்குற பொண்ணு பத்திரிக்கை அடித்து மணமேடைக்கு போகிற சூழ்நிலையில கூட மாற்றத்தை தரும். 7ஆம் இடத்தில் சூரியன். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய பெண் தான் சிறப்பாக இருக்கும். 7ஆம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர்கள் வீட்டில் 2 திருமணம் உண்டு என்பதை சொல்லலாம். 8ஆம் இடத்தில் சூரியன். 8ஆம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடியவங்களுக்கு முதல் தொழில் செட் ஆகாது.
அங்கே மாமியார் வீட்டில் போய் 2 நாளைக்கு உக்காந்து சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சால் அங்கு அந்த வசதி வாய்ப்புகள் அங்கே கிடைக்காது. அவங்களுக்குள்ள கசப்புக்கள் ஏற்படும். அதனால் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் 10ஆம் இடத்தை பாதிக்கும். அப்போ இங்கே ஆண் வாரிசு அப்படின்னு கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். அப்படி ஆண் வாரிசு ஒருவேளை உங்களுக்கு கிடைச்சிட்டால், 8இல் இருக்கக்கூடிய சூரியனுக்கு ஆண் வாரிசு கிடைச்சிட்டால் அந்த குழந்தைக்காக கஷ்டப்பட்டே தீரணும். யாரெல்லாம் நான் ஏறாத கோவில் இல்லை, போகாத இடம் இல்லை, என்னென்ன பரிகாரம் செய்யாத இடம் இல்லை, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு குழந்தைக்காக நாங்கள் வேண்டுதல் வச்சிருக்கிறோம் அப்படின்ட்டு. அந்த எப்படி நாங்கள் வேண்டுதல் வச்சு எங்களுக்கு இவ்வளவு வருஷத்துக்கு பிறகு எங்களுக்கு இந்த குழந்தை கிடைச்சதுன்னு யார் சொல்கிறாங்களோ, ட்ரீட்மெண்ட்டில் கிடைச்சாலும் சரி, அந்த குழந்தைக்காக அந்த தாய் தந்தையர் பின் வயதில் கஷ்டப்பட்டே ஆகணும். இது ஜோதிடம் என்பது ஒரு விதி சொல்லுவாங்க. ஜோதிடத்தை நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். எப்படி அப்படின்னா, மெக்கானிக்கல் நல்ல வண்டி ஓட்ட முடியாது, மெக்கானிக்கல் நல்ல வண்டி ஓட்ட முடியாது. 10 மாடி கட்டடம் கட்டக்கூடிய ஒரு கொத்தனார் நல்ல வீட்டில் குடியிருக்க முடியாது. காடு நிறைய கரும்பு பயிர் போட்டிருந்தாலும் அவர் காப்பி குடிக்க நேரம் இருக்காது. பருத்தி பயிர் வைக்கிறது விவசாயி. அந்த பருத்தி பயிர் வைக்கக்கூடிய விவசாயி, நம்மளுடைய மானத்தை மறைக்கக்கூடிய விவசாயி நல்ல துணிமணி போட முடியாத சூழ்நிலை தான் தரும். அவர் நல்ல துணிமணி போட்டிருந்து நம்மளாட்டம் வந்து இப்படி உக்காந்துருந்தாருன்னா நாம் நல்லபடியாக இருக்க முடியாது. இதுதான் ஜோதிட விதி, சரிங்களா? அப்போ நாம் விதி அறிந்து பலன் தரணும். நான் நல்லது தானே செய்கிறேன், ஏன் எனக்கு கெட்ட பேர்? இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த ஜோதிட துறையில் வந்தவங்க எல்லாருமே எப்படி நினச்சி வந்திருப்பீங்க அப்படின்னு, நான் வந்த நோக்கமோட தான் எல்லாரும் வந்திருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு உள்ள ஓடுற சிந்தனை. என்ன அப்படின்னா, என்னுடைய பையனுடைய ஜாதகத்தை தூக்கி போட்டதுனால நான் இந்த ஜோதிடத்துறைக்குள்ளே வந்தேன். ஒரு ஜாதகத்தை தூக்கி போட்டு தான் பலன் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயத்தை சொல்லணும் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இந்த ஜோதிடத்துறைக்குள்ளே வந்தேன். அப்போ தான் வரையங்களுக்கு நாம் நல்ல வார்த்தைகளை சொல்லணும். நம்மளை நம்பி வரையங்களுக்கு காசு பணம் அப்படிங்கிறது முக்கியமல்ல. அவங்க 500 ரூபாய் கொடுக்குறாங்க, 5000 ரூபாய் கொடுக்குறாங்கிறது அடுத்த விஷயம். நாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் எந்த குறைபாடும் வச்சுட்டு கொடுக்கக்கூடாது.
நம்ம மனசுக்கு தெரியும். இதே நம்ம குழந்தைங்களுக்கு நமக்கு அப்படி ஒரு சூழ்நிலையாக இருந்திருந்தா நாம் என்ன செய்வோம்? நிறைய பேர் சொல்கிறாங்க ராகு கேது இல்லை, செவ்வாய் இல்லை, இதெல்லாம் இல்லைன்ட்டு. அவங்க குழந்தைங்களுக்கு பார்க்காம கல்யாணம் பண்ணிடுவாங்களா? அப்படி யாருமே செய்ய முடியாது. அது வந்து பொருத்தம் பார்க்காத நான் கல்யாணம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா யாராவது? அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்படி செஞ்சால் 100ல் 1 பேர் அப்படி செய்வாங்க. அதனால் இது பொது சேவைக்காக நாம் வர முடியும். சேவைக்காக நினச்சிட்டு தான் ஜோதிடத்துறைக்குள்ளே வந்திருப்போம். இங்கே கட்டத்தை பார்த்தா அதுமாரி ஒரு பலன் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை இதை சொல்லுவோம் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா அங்கே கிடைக்காது. அப்போ படித்ததை படித்த மாரியும் அப்ளை பண்ண முடியாது. அப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது நாம் சேவை மனப்பான்மையோட வந்தாலும் கூட இங்கே என்ன சொல்லணும் அப்படின்னா, முதல் விஷயம் அவங்கள பயப்படுத்தாத. நாம் போய் எதிரில் உட்காந்துருந்தா நாம் என்ன எதிர்பார்ப்போமோ அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் உங்கள் குழந்தைங்களும் வாழையடி வாழையாக சிறப்பாக வாழும். அப்போ 9ஆம் இடத்தில் சூரியன் இருக்கக்கூடியவர்களுக்கு லாபம், வெற்றி, ஆசைகள், எண்ணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் பிரேக் ஆகும். இது எப்போ கிடைக்கும் அப்படின்னா மத்திம வயசுக்கு மேல் கிடைக்கும். மத்திம வயசுனா எதுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிவட்டம் அப்படிங்கிறது 30 வருஷம். சனிவட்டம் அப்படிங்கிறது 30 வருஷம். அப்போ அந்த 30 வருஷம் முடிஞ்சு 33 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ பொருத்தம் பார்க்க தேவையில்லை அப்படிம்பாங்க. ஏன்? அவங்க பக்குவம் அடைஞ்சிடுறாங்க. பக்குவம் அடைஞ்சவங்களுக்கு பொருத்தம் பார்க்க தேவையில்லை. அப்போ வாழ்க்கைனா இவ்வளோ கஷ்டம் இருக்குது, வாழ்க்கைனா அம்மா அப்பாவுக்கு இப்படி செய்யணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு இதுவுமே நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா அப்போ அது போல தான் இருக்கும். அப்போ அவர்களுக்கு அங்கே பொருத்தம் பார்க்க தேவையில்லை அப்படின்றாங்க. பெரியவங்க சொன்ன விஷயம் இதுதான். அவங்க பக்குவப்பட்டவங்களுக்கு கஷ்டத்தை, காசு ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கணும்னா இவ்வளவு கஷ்டப்பட மாட்டேக்கு அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பொருத்தம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இதுபோல அந்த லாபங்கள், வெற்றி, ஆசைகள், எண்ணங்கள் இது மத்தியம வயசுக்கு மேலே தான் கிடைக்கும். 9ஆம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள். இதே ஒரு 10ஆம் இடத்தில் சூரியன் உள்ளவர்கள் 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தூக்கம் அவங்களுக்கு பிடிக்கிறது கஷ்டம், தூக்கம் இருக்கிறது கஷ்டம், தூங்கக்கூடிய நேரங்கள் இருந்தாலும் தூக்கம் வராது. அவங்களுக்கு இரவு வேலை என்பது சரியான வேலையாக இருக்கும். அப்ப இரவு நேரங்கள் அப்படிங்கிறத அவங்க அதுபோல் பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கிறது சிறப்பாக இருக்கும். அதேமாரி இரவு நேரங்களில் வெளியில் போகிறது, பயணம் செய்கிறது அவங்க தவிர்த்துக்கிறது நன்மையை தரும். ஒருத்தருக்கு 11ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் தன்னை பற்றிய சிந்தனை மேலோங்கிட்டே இருக்கும். நான் எப்படி இருப்பேன், என் குழந்தைங்க எப்படி இருக்கும், நான் கார் வாங்குவேனா, நான் வீடு கட்டுவேனா, என் குழந்தைங்க எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த சிந்தனை மேலோங்கிட்டே இருக்கும். ஒருத்தருக்கு 12ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் பொருளாதார சிந்தனை, குடும்பம் அமைவது தாமதம், நாணயம் தவறுதல், பழக்க வழக்கங்கள் சரியான பழக்க வழக்கங்கள் இருக்காது, நல்லோர்களுடைய நட்புகள் கிடைக்காது, இதற்காக ஏங்கக்கூடிய சூழ்நிலையை தரும். இப்போ ஒருவருக்கு 3ஆம் இடத்தில் சூரியன் இருந்தால் அந்த காரக உறவிற்காக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பணம் விரயமாகும். 3ஆம் இடம்னா என்ன உறவுன்னு தெரியும். இப்போ 4ஆம் இடம்னா யாருக்கு செலவு பண்ணுவீங்க அப்படிங்கிறது தெரியும். 5ஆம் இடம்னா யாருக்குன்னு தெரியும். அந்த உறவுகளுக்கும் இதுபோல சூழ்நிலைகளை தரும் என்பதை சொல்லிக்கொண்டு இவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுத்த செந்தூரான் அறக்கட்டளை நிறுவனத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் பிரகாஷ் ஐயா அவர்களுக்கும் என் வாய்மொழி கேட்டு கொண்டிருந்த அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்களா, ஜோதிட முத்துக்கள் சிதறிச்சா? ஒரு கிளாஸ் எடுத்த மாதிரி இருந்துச்சா? அதுதாங்க ராஜா சங்கரையா. இன்னும் நிறைய அவர்கிட்ட விஷயம் இருக்குது. அவருடைய பேச்சை மாதம் மாதம் நீங்கள் கேட்கலாம். கருத்தரங்க கரெக்டாக, கருத்தரங்கை யார் ஒருத்தர் சரியாக ஃபாலோ பண்ணுறீங்களோ கிரகம் உங்களை சரியாக ஃபாலோ பண்ணும். ஒரு ஜோதிட கருத்தரங்கை ஏன் ஃபாலோ பண்ண சொல்கிறோம்? பெஸ்ட்டு ஃபாலோவர் யாருங்க? பெஸ்ட்டு ஃபாலோவர் யார்? கிரகத்தை யார் ஒருவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களே பெஸ்ட்டு ஃபாலோவர். 9 கிரகங்களையும் எப்போவுமே நமக்குள்ள அழகாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். அது மாதிரி தான் ராஜா சங்கர் ஐயா 9 கிரகத்தை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறனால தான் ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்கார். அடிப்படையெல்லாம் அவர் வந்து எடுக்கும் பொழுது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அவருடைய வகுப்பில் சேர்த்து விட்டுருக்கேன். என்னால் எடுக்க முடியாமல் டைம் இல்லாமல் என்கிட்ட அடிப்படை கேட்டு வர்றவங்கள அவங்க வகுப்பில் ஐயா வகுப்பில் சேர்த்து விடுவேன். ஐயாட்ட படித்த எல்லாருமே இப்போ அதை சொல்கிறாங்களே, குட்டி பாதை எத்தனை அடி பாயின்னுவாங்களே, 16 8, புரியுதுங்களா? அந்த மாதிரி நல்ல ஒரு திறமையான ஒரு நபர். அவருடைய குருநாதர்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வாயிலிருந்து வார்த்தைகள் வராது, வாள்கள் தான் வரும். அப்படியேப்பட்ட குருநாதர். அடுத்த மாதம் அந்த குருநாதர் வர இருக்கிறார். சர்ப்ரைஸாக வச்சுருக்கோம். கண்டிப்பாக ரொம்ப அருமையாக பேசினார் ஐயா அவர்களுக்கு பரணி பாரதி ஐயா அவர்களும் மற்றும் NG kumaran ஐயா அவர்களும் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள். செயலாளர் சங்கர் ஐயா உடனிருப்பார்.